சுவாமியே சரணமையப்பா. இந்த ஒரு சரண கோஷம் காற்றில் கலந்திருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம்ங்கிற அந்த ஒரு பக்தி உணர்வோட இருக்கக்கூடிய மாதம் ஐயப்ப மாதம் இந்த மாதம். ஐயன் ஐயப்பனை பற்றி, சபரிமலையை பற்றி, அங்கே செய்யப்படக்கூடிய பூஜைகள் பற்றி, 18 படியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம்.
பொதுவாக இந்த மாதிரி கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வந்தாச்சுன்னாக்கா ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டுக்கிட்டு 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. அப்புறம் இருமுடி கட்டி 18 படி ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இதுதான் முறை. இந்த தரிசனத்திற்காகத்தான் அப்படி 48 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து மனசுல பக்தியோடையும் ஐயப்பனை பார்க்கணுங்கிற ஆசையோடையும் காத்திருக்காங்க. அது ஏன் அந்த 48 நாட்கள் விரதம் அப்படின்னா, மொத்த நட்சத்திரங்கள் எத்தனை? 27 இல்லையா? அதற்குரிய ராசிகள் 12, கிரகங்களினுடைய எண்ணிக்கை 9. இதெல்லாம் மொத்தமா கூட்டினா 48 வரும். இந்த 48 தினங்களுக்கு ஒருத்தர் பகவான் கிட்ட பக்தி வச்சு முறையாக விரதம் இருந்து அவரை தரிசனம் பண்ணினா எந்த விதமான கலி தோஷங்களும் பிடிக்காதாம். நட்சத்திரங்கள், ராசிகள், கிரகங்களால உண்டாகக்கூடிய தொல்லைகள்ல இருந்து விடுபட்டு பகவானினுடைய பாதங்கள்ல சரணாகதி அடைஞ்சு உலக துன்பங்கள்ல இருந்து மீண்டு வர்றதற்காகத்தான் பக்தர்கள் ஒரு மண்டலமான 48 நாட்கள் விரதம் இருக்கிறதாக சொல்றாங்க. ஒரு தலமானது ரொம்ப விசேஷமான புனிதமான தலம் அப்படிங்கிற அந்த சிறப்பையும் அந்தஸ்தையும் அடையணும் அப்படின்னா ஒரு 7 அம்சங்கள் சொல்றாங்க. அதுல ஏதாவது ஒரு அம்சமாவது இருக்கணும் அப்படின்னுட்டு. அது என்ன அந்த 7 அம்சங்கள் அப்படின்னா, ஒன்று, அந்த பூமி சுயம்பு லிங்க பூமியா இருக்கணும், அதாவது சுயமாக உண்டானதாக இருக்கணும், அல்லது இறைவனுடைய ஜோதிர்லிங்கம் இருக்கக்கூடியதாக இருக்கணுமாம். ரெண்டாவது, யாக பூமி, மகா யாகமெல்லாம் நடந்த ஒரு தலமாக இருக்கணுமாம். பலி பூமி, அதாவது பக்தி மார்க்க யுத்தம் நடந்த இடமாக இருக்கணுமாம். யோக பூமி, ரிஷியின் தவம் இருந்த ஒரு தலமாக இருக்கணும். தபோ பூமி, யோகிமார் வாழ்ந்த தலமாக இருக்கணுமாம். அல்லது தேவ பூமி, தேவர்களால முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட பூமியாக இருக்கணுமாம். சங்கம பூமி, நதி சங்கமிக்கக்கூடிய தலமாக இருக்கணும். இந்த 7ல ஒன்று இருந்தா கூட அது தீர்த்த பூமியாகும், அதை புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்களாம். இப்படிப்பட்ட இடத்துக்கு போறதுனாலையும் அங்க இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்றதுனாலையும் ஒருத்தருடைய அனைத்து பாவங்களும் நீங்கி கோடி புண்ணியம் உண்டாகும்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் 7 அம்சங்களும் பொருந்தி இருக்கிறதாக சொல்றாங்க. அதனால சபரிமலைக்கு வர்றவங்களுக்கும் ஐயப்பனை தரிசனம் பண்றவங்களுக்கும் கோடி புண்ணியம் கிடைக்குமாம். அவங்க செஞ்ச பாவங்களெல்லாம் நீங்கி மோட்சம் அடைய தகுதி பெறாங்க அப்படின்னு சபரிமலையை பற்றி பெருமையாக சொல்லுவாங்க. சபரிமலைக்கு மட்டும்தான் இப்படி ஒரு தகுதி இருக்கு அப்படின்னும் சிறப்பிச்சு சொல்லுவாங்க. மிகச்சிறந்த புண்ணிய பூமி இந்த சபரிமலை அப்படிங்கிறது. ஐயப்பன் வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கக்கூடியவர். அவரை தரிசனம் பண்ணினாலே நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கி மோட்சத்தை அடைவோம்னா பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சிறப்பான கோவிலாக இருக்கக்கூடிய சபரிமலை ஏன் எல்லா நாட்கள்லையும் திறக்கப்படுறதில்ல அப்படின்னா, சபரிமலை ஒரு மகா யோக பீடம். அங்க பகவான் யோக நிலையில தவம் பண்ணிட்டு இருக்கார். புராணப்படி அவரை சுத்தி எப்பவும் ரிஷிகளும் யோகிகளும் இருந்துட்டு இருக்காங்க. ஆதி காலத்துல மகர விளக்கு வைபவத்துக்கு மட்டும்தான் இந்த சபரிமலை கோவில் திறந்திருக்காங்களாம். அந்த நாள்ல பகவான் யோக நிலையிலிருந்து வெளியில வந்து தன்னுடைய கண்களை திறந்து தரிசனம் தர்றதாக ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. வருஷங்கள் போச்சு, பக்தர்கள் கூட்டமும் அதிகமாச்சு. கோவில் நிர்வாகிகள் பகவான் கிட்ட தேவ பிரசன்னம் கேட்டு உத்தரவு வாங்கி 5 நாட்கள், அப்புறம் 41 நாட்கள், அதுக்கப்புறமா 2 மாசத்துக்கு ஒரு தடவை, இப்போ மாசம் ஒரு தடவை அப்படின்னு இந்த கோவில் திறக்கப்பட்டிருக்கு. சபரிமலையில ஐயப்ப தரிசனம் ஒரு வருஷத்துல பக்தர்களுக்கு 120 நாட்கள், மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் தேவர்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லக்கூடிய கருத்து. சபரிமலையில முதல் முதலாக பரசுராமர் தான் சாஸ்தா கோவிலை எழுப்பினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தர்மசாஸ்தாவினுடைய விக்கிரகத்தை அவர் அங்க பிரதிஷ்டை பண்ணாராம். அவதார நோக்கமான மகிஷி சம்ஹாரம் முடிஞ்ச உடனே சின்முத்திரை காட்டி யோகப்பட்டினம் தரித்து தவக்கோலத்துல அமர்ந்த ஐயப்பன் தவத்தினுடைய நிறைவாக பரசுராமர் அமைச்ச தர்மசாஸ்தா விக்கிரகத்துல ஐக்கியமாயிருக்கார். அதுக்கப்புறமா தான் சின்முத்திரை காட்டி யோகப்பட்டம் தரிச்சு அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஐயப்பனினுடைய வடிவம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்லுவாங்க. ஆதி காலத்துல பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணின சாஸ்தாவினுடைய வடிவத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மகர சங்கராந்திரி அன்னைக்கு மட்டும்தான் வழிபாடுகள் எல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. ஐயப்பனினுடைய வடிவம் அமைச்சதுக்கு அப்புறமா தான் மாத பூஜைகள், மண்டல பூஜைகள், மகர விளக்கு பூஜைகள் இதெல்லாம் ஆரம்பிச்சாங்களாம். அதனால தான் இன்னைக்கு சபரிமலையில மகர சங்கராந்தி அந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான தரிசனமாக சொல்லப்படக்கூடிய. எங்க பார்த்தாலும் ஐயப்ப பக்தர்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த 1ஆம் தேதி மாலை போட்டுக்கிட்டு ஒரு மண்டலம் நியம நிஷ்டையோட விரதம் இருந்து ஐயப்பனை போய் தரிசனம் பண்றது அப்படிங்கிறது ஒரு அலாதி சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம் ஐயப்ப பக்தர்களுக்கு. ஒவ்வொரு வருடமும் இந்த கார்த்திகை மாதத்துக்காக காத்திருப்பாங்க. அப்படி ஐயப்பனுக்கு பக்தியோட மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருந்து இந்த 18 படி ஏறி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளா இருக்கும். 18 படியை எல்லாராலையும் ஏற முடியாது இல்லையா? மாலை போட்டுக்கணும், விரதம் இருக்கணும், இருமுடி கட்டி போனா தான் அந்த 18 படியை ஏற முடியும். ஏன் 18 படியோட அந்த கோவிலை கட்டியிருக்காங்க? அதற்கு ஒரு தத்துவம் இருக்கு. அந்த 18 படிக்கு ஒரு தத்துவமும் இருக்கு.
இந்த தத்துவ விளக்கம் என்ன அப்படின்னா, மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய தவறான குணங்களை காட்டுறதுக்கு தான் அந்த 18 படி அமைச்சிருக்காங்க. மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய தவறான குணங்களை காட்டுறதுக்காக தான் அப்படி 18 படி அமைச்சிருக்காங்க. தவறான குணங்கள்னு சொல்லும் பொழுது அது வர்றதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த புற காரணங்கள் 5 வகை. அது நம்மளுடைய ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி. அந்த காரணங்கள் 4 வகைப்படும்னு சொல்றாங்க. மனம், புத்தி, சித்தி, அகங்காரம். இதுல மனம் சில சலனங்களுக்கு உட்படுது. அந்த சலனங்கள் தான் கோபம், காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், லோபம், இந்த 6 குணங்கள். இதெல்லாம் தாண்டியாச்சு அப்படின்னா அடுத்ததா ஞானம். முன்னாடி சொன்ன அந்த தீய குணங்களை எல்லாம் நீக்கிட்டா ஞானம் பிறக்கும். அடுத்தது சத்தியம், அதுதான் நிறைவு. அதுக்கப்புறமா சுவாமி ஐயப்பனோட நம்ம இணைஞ்சிடலாம். இதை உணர்த்தக்கூடியதுதான் அந்த 18 படின்னு சொல்றாங்க. 18 படி ஏறி ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணும் பொழுது அந்த க்ஷணமானது அவ்வளோ ரொம்ப ஒரு பரவசமா இருக்கும் அப்படின்னு பக்தர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு க்ஷணத்துக்காகத்தான் அவ்வளோ விரதங்கள். அப்படி அந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணும் பொழுது அமர்ந்த நிலையில அவர் பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார். அப்படி அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சுவாமி ஐயப்பனினுடைய வலதுகரத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு அடையாளம் காட்டிட்டு இருப்பார். அதான் சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. கட்டை விரலோட ஆட்காட்டி விரல் சேர்ந்து ஒரு வளையம் மாதிரி ஏற்படுத்தும். மற்ற 3 விரல்களும் நிமிர்ந்து நிற்கும். அந்த கட்டை விரல் அப்படிங்கிறது கடவுள், ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது ஆன்மா. அதாவது ஆன்மாவை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் ஏதாவது ஒரு பிறவியில ஆன்மாவாகிய ஆண்டவனை சென்று அடையணும். இந்த சின்முத்திரை அப்படிங்கும்போது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்ந்திருக்கும், மற்ற 3 விரல்கள் நிமிர்ந்து நிற்கும் இல்லையா? இந்த கட்டை விரலானது சுவாமி ஐயப்பன், ஆள்காட்டி விரல்ங்கிறது ஆன்மா. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அந்த ஆன்மா இறைவனோடு சேர்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த சின்முத்திரை தத்துவம். ஆனா இந்த ஆள்காட்டி விரலை மற்ற 3 விரல்களோடு சேர்ந்து இருக்கிறதுனால அப்படி இறைவனோடு சேர விடாம பல தடைகள் போடும். நடுவிரல்னு சொல்றோம் இல்லையா, இதை நடுவிரல்னு சொல்லக்கூடிய உயரமான விரலை ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆண்டவனை நம்ம அடைய விடாமல் தடுக்கிறது. மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமையறதும் இந்த ஆணவம் தான். அடுத்ததாக மோதிர விரல், இது கண்மம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிறவி தமது வாழ்க்கை போன பிறவியில நாம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தக்கபடி அமையும். அதுதான் தலைவிதியாவும் அமையுது. இதை மாத்தணும் அப்படின்னா இறைவனினுடைய அருள் வேணும். அந்த கண்மத்தை குறிக்கக்கூடியதுதான் மோதிர விரல். அடுத்தது மாயை. பொய்ய உடனே நம்புறோம், நம்ம உண்மையை நம்புறதுக்கு நிறைய யோசிக்கிறோம். இந்த மாயை தோற்றங்கள் நம்மளை அப்படியே மயக்கி ஏமாத்திடுது இல்லையா? அதனால்தான் போலி சாமியார்கள் எல்லாம் உருவாறது காரணமாவே இருக்கு. அதனால தான் நம்ம இறைவனை அடையறதுக்கு இந்த மூன்றுமே தடையாக இருக்கு. இந்த 3 அழுக்குகளும் நீங்கணும். அப்படி 3 அழுக்குகளும் நீங்கினா நம்ம இறைவனை அடையறது சுலபம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க.